வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் கமிட்டியில் இன்று நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விலைகள். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் பிரதி புதன்கிழமை தோறும் நடைபெறுவது வழக்கம். ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 29/6/2022 புதன்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 370 கிலோ தேங்காய்களை 2500 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய 1 கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 6 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ தேங்காய் 6 ரூபாய் 75 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் 40 கிலோ கொப்பரைகளை 3000 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். கொப்பரை தரத்திற்கேற்ப 1 கிலோ குறைந்தபட்சம் 55 ரூபாய் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 75 ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் ச. ஜோசப் அருளானந்தம் அவர்களை 9944300680 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.